jhanvi kapoor இந்த அம்மா அம்பேத்கரை பற்றி சொன்னோன்னையும் எல்லாம் கொண்டாடுறோம். இப்போது இதில் ஒரு வருத்தம், ஒரு மகிழ்ச்சி.
சார், இது இன்னொரு விஷயம் கூட பார்க்க வேண்டியதா இருக்கு சார். ஏன்னா இதுல வந்து தமிழ் ரத்தம் ஓடுதோ அப்படின்ற மாதிரி கூட சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. ஏன்னா அவங்களோட அம்மா வந்து sridevi அவர்கள், அவங்களோட ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஃபேமிலி.
உண்மைதான், உண்மைதான். ஆ ம் ம்
எனக்கு எனக்கு தெரிஞ்சு பாண்டியன் சார் முதல் முதல்ல வந்து ஒரு ஆக்ட்ரஸை வந்து புகழ்ந்து பேசுறது ஜான்வி கபூரா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஆ ஆ அல்ல, அந்த அம்மா அம்பேத்கரை படிச்சிருக்கும் போது நிறைய ஜான்வி கபூர்கள் அம்பேத்கரை படிக்கணும்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்னா அம்பேத்கர் என்றால் ஒரு தலித் தலைவர். இப்படி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய அரசியல் சாசன சட்டமே அம்பேத்கர் வடிவமைத்தது தான். பள்ளிக்கூடத்தில் தண்ணி தாகம் அம்பேத்கர், சின்ன குழந்தையில் தண்ணி தண்ணி குடிக்க முடியாமல் தண்ணி பானையே பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
ஏன்னா நீங்கள் தீண்டாமைங்கிறது எவ்வளோ கொடூரமானது. நீங்கள் மேல் ஜாதி பையன் வந்து அந்த குடத்தை திறந்து டம்ளரை எடுத்து கையில் ஊற்றணும், இவன் போய் தொட்டா தூட்டி தீட்டாயிரும். இவ்வளோ பெரிய போராட்டங்களை நடத்தியவர் அப்படிங்கிறது ஜான்வி கபூருக்கு தெரியுதுன்னா காந்தி முரண்பாடு. நீங்கள் அதுதான் அங்கே தான் அந்த அம்மா நிற்கிது.
சார்.
இசைவாணி பாடும், லாஸ்ட்டு பெ பெஞ்சில் அமர்ந்தவர் தான் லா மினிஸ்டர் ஆனாருன்னு அந்த பொண்ணு பாடும்.
ம்.
எனக்கு அந்த பாட்டை போட்டு கேட்பேன். உலகத்தில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்தவர் ஒருவர் அம்பேத்கர், நூறு மார்க்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் கொண்டு வந்து யார்? அம்பேத்கர். சட்டத்தை எழுதுனது யார்? அம்பேத்கர். எஸ்டிக்கான ரிசர்வேஷன் யார்? அம்பேத்கர். எஸ்சிக்கான ரிசர்வேஷன் யார்? பிற்படுத்தப்பட்டவனுக்கான ரிசர்வேஷன் யார்? மே தினம் யார் கொண்டு வந்தா?
அந்த அரசியல் அந்த அரசியல் சாசனம், அரசியல் சட்டமைப்பு அது எல்லாமே எழுதினது வந்து அவர் தான் சார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்த நிறைய தலைவர்கள் வந்து அதுல மாற்றி எழுதியிருக்கிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறு இருக்கு இல்ல சார்? வணக்கம் நேயர்களே, இது பிபிடி சினிமா. நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட tamizha tamila pandiyan சார் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். sridevi அவங்களோட மகள் jhanvi kapoor, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. சினிமா பிரபலம் அவங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பாலிவுட்ல தான் இருந்து பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் புரிதல் இருக்குமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுற வகையில இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஆங்கர் கேட்ட கேள்விக்கு தாறுமாறா பதில் சொல்லியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம் சார். இப்போ இந்த பூனா ஒப்பந்தம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குமா? அதுவும் ஒரு நடிகையா இருக்கிறவங்கள நம்ம கவர்ச்சியா பார்த்துட்டு கவர்ச்சியாக்கவே நக நடிகைகளை காமிக்கிற இந்த இந்த மாதிரியான ஒரு சினிமா சமூகத்துல அதையும் பிரேக் பண்ணி அவங்க ரொம்ப அழகான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க சார். டைம் டிராவல் பண்ணி யாருக்கு டிபேட் நடத்தணும் அப்படின்னு கேட்டால் அம்பேத்கர் அவர்களுக்கும் காந்திஜி அவர்களுக்கும் அந்த ஒரு டிபேட் நடத்தணும் அப்படின்ற மாதிரியும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு முரண்பாடு, அதுக்கப்புறம் வந்து பூனா ஒப்பந்தம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க சார். நீங்க தமிழ் நடிகைகள் மேல நீங்க சரி, பைல்வான் ரங்கநாதன் மாதிரி இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து தமிழ் நடிகைகள் மேல நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. ஆனா அது அது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிட்டு இவங்க ரொம்ப அழகான ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க சார். இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இது உண்மையாகவே ஒரு பெரிய பொதுமக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை இந்த டிபேட்டு ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா சார்.
காரணம்
முக்கியமா தலித் சமூகம், பெண்கள் சமூகம் எல்லாம் ரொம்ப வந்து அதை பெருமையா பாக்குறாங்க சார். ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்களே அப்படின்னுட்டுன்னு.
இல்லை, இப்போ இது என்ன பெரிய வரலாற்று கொடுமைனா, அம்பேத்கர் நூற்றி நாற்பது கோடி பேர்ட்டையும் போய் சேர்ந்திருக்க வேண்டிய ஒரு மாபெரும் மனிதர். ஆனால் நீங்கள் அம்பேத்கர் என்றால் ஒரு தலித் தலைவர், இப்படி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அம்பேத்கர் என்பவர் இந்தியா முழுமைக்குமான தலைவர். இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நீங்கள் மண்ணெண்ணெய் விளக்கு வச்சு, காடா விளக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி மின்சாரம் வராத காலத்தில் குண்டு பல்பு தான். இந்திய அரசியல் சாசன சட்டமே அம்பேத்கர் வடிவமைத்தது தான். அத்தனை பேர், அல்லாடி கிருஷ்ணசாமி உட்பட அத்தனை பேருமே முழு பொறுப்பு அம்பேத்கர் தான் கொடுத்துட்டாங்க.
ம்.
அம்பேத்கர் எஸ்சி எஸ்டி இவர்களுடைய முன்னேற்றம் தான் இந்தியாவினுடைய முன்னேற்றம்.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க தோண்டி தோண்டி துருவி துருவி அவர்களுடைய வாழ்க்கையை இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் மையப்படுத்திய மாமனிதன். இப்போ இதை jhanvi kapoor இந்த அம்மா அம்பேத்கரை பற்றி சொன்னோன்னையும் எல்லாம் கொண்டாடுறோம். இப்போ இதில் ஒரு வருத்தம், ஒரு மகிழ்ச்சி.
ம்.
என்ன வருத்தம்னா, அம்பேத்கரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏறக்குறைய எழுபத்தி அஞ்சு வருடமாக ஆகிப்போச்சு. அம்பேத்கரை இன்னும் கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. அம்பேத்கருடைய சிலை நீங்கள் கூண்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கருடைய சிலை இன்னும் சேரி தலைவராகவே பார்க்கப்படுகிறது. அம்பேத்கர் என்பவர் இந்தியா முழுமைக்கும் இந்திய மக்களுக்கான ஒரு பொது தலைவராக மாறவில்லை என்ற வருத்தம். அதே நேரத்தில் jhanvi kapoor அம்பேத்கரை, அம்பேத்கருக்கும் காந்திக்கும் உள்ள முரண்பாடு, அதுதான் முக்கியம்.
அது ரொம்ப சார், இது இன்னொரு விஷயம் கூட பார்க்க வேண்டியதா இருக்கு சார். ஏன்னா இதுல வந்து தமிழ் ரத்தம் ஓடுதோ அப்படின்ற மாதிரி கூட சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. ஏன்னா அவங்களோட அம்மா வந்து sridevi அவர்கள், அவங்களோட ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஃபேமிலி.
உண்மைதான், உண்மைதான். ஆ ம் ம்
அப்படி இருக்கும்போது இதுல நிறைய விஷயங்கள் வந்து பிணைக்கப்படுற மாதிரி கூட பார்க்கப்படுது இல்லை சார். இருந்தாலும் அவங்க இவ்வளோ அழகா இவ்வளோ ஒரு தெளிவான ஒரு விஷயத்த பேசப்போது இது பூனா ஒப்பந்தம் எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
தெரியாது, தெரியாது.
ஆனா இதை உங்கள்
அது சினிமாக்காரர்களுக்கு பூனா பூனா பிலிம் இன்ஸ்டிடியூட் தெரியும்.
எக்ஸாக்ட்லி சார்.
பூனாவில் இருக்கிற நடிப்பு பயிற்சி கல்லூரி பாலு மகேந்திராலும் அங்கேருந்து வந்தவர் தான். ஆனால் எத்தனை பேருக்கு பூனாவை தெரியும், மகாராஷ்டிராவை தெரியும், மகாரை தெரியும்?
கண்டிப்பா சார்.
மகார்னா அம்பேத்கர் உடைய சமூகம். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் தண்ணி தாகம் அம்பேத்கருக்கு, சின்ன குழந்தையில தண்ணி தண்ணி குடிக்க முடியாமல் தண்ணி பானையே பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
ஏன்னா நீங்கள் தீண்டாமைங்கிறது எவ்வளோ கொடூரமானது. தண்ணி தாகத்தை விட நீர் நாக்கு வறண்டு நாக்கு உள்ளிழுக்கப்பட்டு குழந்தைக்கு தீண்டாமை அவ்வளோ கொடுமையாக இருந்தது. நீங்கள் மேல் ஜாதி பையன் வந்து அந்த குடத்தை திறந்து டம்ளரை எடுத்து கையில் ஊற்றணும், இவன் போய் தொட்டா தூட்டி தீட்டாயிரும். இப்படித்தான் அவர் இந்த தீண்டாமையினுடைய வலியை உணர்ந்தவர். அவரும் அவருடைய அண்ணன் ரெண்டு, அவங்க அப்பா ஹவில்தார், ஒரு ராஜாவுடைய அரண்மனையில் ஆயுத கிடங்குக்கு பாதுகாவலர் அந்த காலத்திலேயே.
ம்.
அப்பாவை பார்க்க போகிறாங்க. பார்க்க போகும்போது மாட்டு வண்டியில் ரெண்டனா கொடுத்து போகிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி மாட்டு வண்டிக்காரன் ஓட்டிகிட்டே போனான். யாரை பார்க்க போனோம், எங்கே போனோம், வந்திருக்க இரண்டு இப்போ குழந்தைங்க, இளைஞர்களோடு கிடையாது, இளைஞர் நடந்து போயிருப்பான். இந்த ரெண்டு குழந்தைகள் மீறி மீறி ஒரு பத்து வயசு பாஞ்சு வயசு மகான்னு தெரிஞ்ச பிறகு அந்த வண்டிக்க வண்டிக்காரன் என்ன பண்ணான், கீழே இறங்கிட்டு குதிரையை அவுத்துட்டு தூக்கி விட்டான். உருண்டு விழுகிறாங்க ரெண்டு பேரும்.
ம்.
ஏண்டா ஆ கீழ் சாதி பசங்களா, மாட்டு வண்டி உங்களுக்கு வேணுமா, குதிரை வண்டி வேணுமா? அப்போது இப்படி பல போராட்டங்களை நடத்தியவர் தான் அம்பேத்கர்.
கண்டிப்பா சார்.
அப்போது இவ்வளோ பெரிய போராட்டங்களை நடத்தியவர் அப்படிங்கிறது ஜான்வி கபூருக்கு தெரியுதுன்னா காந்தி முரண்பாடு. நீங்கள் அதுதான் அங்கே தான் அந்த அம்மா நிற்கிது.
சார், வரலாற்று
அம்பேத் அம்பேத்கரை அம்பேத்கரோடு க காந்தி முரண்படுறாரு பூனா ஒப்பந்தத்தில் அப்படிங்கிற அந்த அம்மா புரிஞ்சிருக்குன்னா அம்பேத்கரை ஆழ படிச்சிருக்கு.
வரலாற்று எவ்வளவு தெரிஞ்சிருக்குல்ல சார்.
ஆ உண்மையாக அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, சினிமா துறைக்கு படித்த பெண்கள், படித்த ஆண்கள் படையெடுக்கிறாங்க இப்போ.
ம்.
இவர்கள் சினிமாவை படிப்பதை விட வரலாறை படிக்கணும், வரலாறை படிப்பதை விட சமூக தலைவர்களை படிக்கணும், சமூக நீதியை படிக்கணும். இதுதான் சினிமா எடுப்பதற்கான அடிப்படை அறிவை. சினிமா எடுக்கிறது நடிகர்கள் நடிகைகளை கேமராமேனு, இயற்கை சூழல் அது அல்ல. நீங்கள் கலைஞன் என்பவனே சமூகத்துக்கான அடையாளம். நீங்கள் நக்சல்பாரி தலைவர் ஒரு கத்தார்னு ஒரு கலைஞர் இருக்கார். கத்தார் அதாவது உஸ்மானியா யூனிவர்சிட்டியில் எம்இ முடித்தவர், பிஇயில் எம்இ முடித்தவர்.
ம். ம்.
ஒரு பெட்ஷீட் தான் போட்டிருப்பார்.
ம்.
பெட்ஷீட்டை போட்டு காலையில் காலைல சலங்கை கட்டியிருப்பார். நீங்கள் ஹைதராபாத்தில் மேடையில் நீங்கள் ஒரு கருத்தை சொல்ல ஆரம்பித்தாருன்னா லட்சம் பேர் உட்காந்துருப்பான். எவ்வளோ பேர்?
லட்சம் பேருங்க.
லட்சம் பேர் உட்காந்துருப்பான். அம்ப நீங்கள் ஆந்திராவில் நக்சல்பாரி இயக்கத்தை நீங்கள் ஒழிக்கணும்னு முடிவு பண்ண பிறகு என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, ஹைதராபாத் ஆந்திராவில் அம்பேத்கருடைய சிலை எத்தனை ஆயிரம் அடி உயரத்தில் சிலை இருக்குது. அதற்கு பிறகுதான் நக்சல்பாரிகள் நீங்கள் ஆந்திராவுடைய அரசியல் பக்கமே திரும்பினான்.
ம்.
அப்போது அம்பேத்கர் புரிய வைக்கப்பட்டிருக்கிறார். அம்பேத்கர் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். இதுதான் அப்போது ஜான்வி கபூரை பொறுத்த வரைக்கும் முரண்பாடு அப்படின்னு சொல்லும்போது அம்பேத்கருடைய கருத்தை காந்தி மறுக்கிறார்.
ம்.
இதே ஒரு எத்தனை வருஷ அரசியல்? ஆயிரம் வருஷ அரசியல்.
ஆமா சார்.
அம்பேத்கருடைய அரசியலை காந்தி மறுக்கிறார்.
ம். அவங்களுக்குள்ளேயே அவ்வளோ முரண்பாடு இருக்கா அப்படின்றத.
ஆ அதுதான் நீங்கள் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருக்கார். நீங்கள் அந்த அந்த பொண்ணு இசைவாணி பாடும், லாஸ்ட்டு பெ பெஞ்சில் அமர்ந்தவர் தான் லா மினிஸ்டர் ஆனாருன்னு அந்த பொண்ணு பாடும்.
ம்.
எனக்கு அந்த பாட்டை போட்டு கேட்பேன்.
ஆ.
அப்போது அண்ணல் பட்ட வழி கொஞ்ச நெஞ்ச வழி இல்லை அம்பேத்கர், அவ்வளவு வழி. அப்போது இந்த சமூகம் இத்தனை ஆண்டு காலமாக, ஆயிரமான ஆண்டு காலமாக அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு சமூகத்தை எங்கே கடைசியில் அழுத்தி கிடந்த சமூகத்தை தூக்கியவர் அம்பேத்கர்.
ம். இன்னைக்கு தூக்கி பிடிச்சு.
ஆனால் அது அம்பேத்கர் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு கூட வேதனையோடு பல பதிவுகளை பண்ணுறார். நான் இந்த பயலுகிட்ட போராடி பார்க்குறேன், ஆதிக்க சக்திகள்கிட்ட என்னுடைய போராட்டம் இன்னும் ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு தேவைப்படுகிறது.
ம்.
நீங்கள் பல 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 பட்டங்கள் உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு பேர் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்தவர். ஒருவர் அம்பேத்கர், இன்னொரு மார்க்ஸ்.
ம்.
நீங்கள் வாயில் காப்போம் வந்து ஐயோ பூட்ட போகிற, இல்லை வேலை முடிஞ்சு என் டியூட்டி முடிஞ்சதியா வெளியே போ அப்படின்னா, இல்லைப்பா உள்ளே வச்சு என்னை பூட்டிட்டு போ, இரவு முழுக்க படிக்கிறேன், சாப்பிட்றேன்னு சொல்கிறது இல்லை, இரவு முழுக்க படிக்கிறேன் இப்படி சொன்னவர் அம்பேத்கர்.
படிக்கிறோம்.
அப்போது யாருக்காக படித்தார்? அந்த மக்களுக்காக படித்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைசி வரை, கடைசி சுட்டு ரத்தம் இருக்கிற வரை இந்த மக்களுக்காக உழைச்சார். உழைச்சிட்டு சொன்னார், நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன். ஏன்னா இந்து மதத்தில் தான் என்ன அன்டச்சபிளுங்கிறான்.
ம்.
தொட்டா தீட்டு, பார்த்தால் தீட்டு. இது என்றைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் இந்த சமூகம் சமூக நீதியை நோக்கி போகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் கொண்டு வந்து யார்? அம்பேத்கர். சட்டத்தை எழுதுனது யார்? அம்பேத்கர். எஸ்டிக்கான ரிசர்வேஷன் யார்? அம்பேத்கர். எஸ்சிக்கான ரிசர்வேஷன் யார்? பிற்படுத்தப்பட்டவனுக்கான ரிசர்வேஷன் யார்? மே தினம் யார் கொண்டு வந்தா?
அந்த அரசியல் அந்த அரசியல் சாசனம், அரசியல் சட்டமைப்பு அது எல்லாமே எழுதினது வந்து அவர் தான் சார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்த நிறைய தலைவர்கள் வந்து அதுல மாற்றி எழுதியிருக்கிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறு இருக்கு இல்ல சார்?
இல்லைம்மா, அதாவது மாற்றி எழுதுவது என்பதை சமூக நீதியை முரண்படுவது தான். சமூக நீதியை நீங்கள் இது இந்தியாவில் ஒரே ஒரு கொடுமை என்னென்னா, சட்டம் நீங்கள் ஆவணமாக்கப்பட்டு ரெண்டு மூணே மாதத்தில் மாற்றி எழுதுகிறாங்க.
முரண்படுறது தான்.
ஏன் ஏன் மாற்றி எழுதுகிறாங்கன்னா, ஒரு அம்மா கோர்ட்டுக்கு போயிடுச்சு, ரிசர்வேஷன் எனக்கு வேணும்னு, ரிசர்வேஷன் எனக்கு வேணும்னு அந்த அம்மா கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ம். ம். ம்.
கோர்ட்டுக்கு போன பிறகு அம்பேத்கர் ஒரு காலகட்டத்தில் இந்த சட்ட அத்தனையும் அம்பேத்கர் சொன்னபடி சட்டமாக்கப்படவில்லை என்பதற்காக தூக்கி வீசிட்டு போயிடுறார். எதை தூக்கி வீசிட்டு போனாரோ அதை அம்பேத்கரை ஒரு சிந்தனைக்கு எதிர்த்தவர்கள் பூரா ஆறு மாதம் கழித்து மாற்றி எழுதுறான். அம்பேத்கர் எதை சண்டை பிடிச்சாரோ அதைத்தான் மாற்றி மாற்றி எழுதுறான். எங்கே சுற்றுறாலும் அங்கே தான் வந்து நிற்கணும்.
ம்.
அம்பேத்கர் சிலை சுற்றி தான் வந்து நிற்கணும். அப்போது இதை விட சிந்திப்பதற்கு ஆள் இல்லை. உண்மையாகவே நிறைய ஜான்வி கபூர்கள் அம்பேத்கரை படித்தா இந்த நாட்டில் தீண்டாமை தீய ஒழிச்சிடலாம். தீண்டாமையை தீ வைக்கக்கூடிய ஒரே நெருப்பு குச்சி அம்பேத்கர் குச்சி தான். அந்த ஊதா சட்டை தான். வடக்க ஊதா சட்டை, தெற்க கருப்பு சட்டை.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு பாண்டியன் சார் முதல் முதல்ல வந்து ஒரு ஆக்ட்ரஸை வந்து புகழ்ந்து பேசுறது ஜான்வி கபூரா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஆ ஆ அல்ல, அந்த அம்மா அம்பேத்கரை படிச்சிருக்கும் போது நிறைய ஜான்வி கபூர்கள் அம்பேத்கரை படிக்கணும்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்னா அம்பேத்கரை படித்தா இங்கே ஜாதி முதலே வராது, இன முதலே வராது, எந்த சண்டை சச்சரமும் வராது. அம்பேத்கரை படிக்காதனுடைய விளைவு தான் இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் அம்பேத்கர் படத்தை போட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
யார்? ஆர்எஸ்எஸ் அம்பேத்கர்.
ஆர்எஸ்எஸ்.
ஏன்னா அடுத்த கட்ட அடுத்த இளைய சமூகம் ஜான்வி கபூரை போல அம்பேத்கர் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது பழைய பஞ்சாயத்தை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறான்? அம்பேத்கர் எங்கே ஆளுதாயான்னு அம்பேத்கரை ஆர்எஸ்எஸ்கார போட்டால் போட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் அம்பேத்கரை போடாமல் வியாபாரம் ஆகாது.
ஏன்னா இப்போ விழிப்புணர்வு நிறைய வந்துடுச்சு, நம்ம நம்மளும் உஷாரா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ இதுதான், இது காலத்தின் கட்டாயம்.
ம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.